சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் துறை மருத்துவர் பாலாஜி அவர்கள் மீது மருத்துவமனைக்குள்ளேயே கத்தியால் குத்தி கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது மாபெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது. திமுக ஆட்சியில் மக்களின் உயிர்காக்கும் மருத்துவர்களின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவது உண்மையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டின் தலைநகரில் பட்டப்பகலில் அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே புகுந்து மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு சீரழிந்து உள்ளது என்பதையே காட்டுகிறது. அண்மையில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிகழ்வு நாடு முழுவதும் பெரு அதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது. திமுக அரசுக்கு தெரியாததா? அல்லது அந்நிகழ்வினால் மருத்துவர்கள் தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நாடு தழுவிய அளவில் தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டது தெரியாததா? இறுதியில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், உறுதி செய்ய கோரி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததே தெரியாததா? அவற்றிலிருந்து திமுக அரசு எவ்வித பாடமும் கற்காதது ஏன்? கொல்கத்தா கொடும் நிகழ்விற்கு பிறகாவது மருத்துவமனை மற்றும் மருத்துவர்களின் பாதுகாப்பில் திமுக அரசு கூடுதல் அக்கறை செலுத்தியிருந்தால் தற்போது மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதல் நிகழ்ந்தே இருக்காது. மருத்துவமனைக்கு கலைஞர் பெயரை சூட்டுவதில் காட்டிய அக்கறையில் அணுவளவாவது அரசு மருத்துவர்களை பாதுகாப்பில் திமுக அரசு காட்டாதது ஏன்? திமுக அரசின் சிறிதும் பொறுப்பற்ற அலட்சியமே அரசு மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு முழுமுதற் காரணமாகும். ஆகவே திமுக அரசு இனியாவது மெத்தனமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வறிக்கையின் வாயிலாக வலியுறுத்துகிறேன். கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாகி தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படவிருக்கும் மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைந்து நலம் பெற விழைகிறேன்.